கழக பொதுச் செயலாளர் பிறந்தநாள் முன்னிட்டு நெய்வேலி என்எல்சி அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் வெள்ளித்தேர் இழுத்து வழிபாடு. அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் 70வது பிறந்தநாளை முன்னிட்டு நெய்வேலி ஸ்ரீ வில்லுடையான் பட்டு முருகன் கோவிலில் என்எல்சி அண்ணா தொழிற்சங்க பொதுச் செயலாளர் கோவிந்தராஜ் ஏற்பாட்டில் மூலவரான முருகனுக்கு பால், சந்தனம், பன்னீர், தயிர் மற்றும் பழங்களால் சிறப்பான அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் கழக அமைப்பு செயலாளரும் தெற்கு மாவட்ட செயலாளருமான சொரத்தூர் ராஜேந்திரன் தலைமையில் அலங்கரிக்கப்பட்ட வெள்ளித்தேரில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் கோவில் வளாகத்தை என்எல்சி அண்ணா தொழிற்சங்க நிர்வாகிகள் வடம் பிடித்து தேரினை இழுத்து வந்தனர். மேலும் கோவில் வளாகத்தில் சுமார் 200க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பான அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் நெய்வேலி அண்ணா தொழிற்சங்க தலைவர் வெற்றிவேல், பொருளாளர் ஜோதி ராமலிங்கம் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
வணக்கம். புதுகை ஸ்டார் நியூஸ் கதிரவன் செய்தி நேயர்கள் அனைவருக்கும், தமிழகம் மட்டுமல்லாமல் பாண்டிச்சேரி, ஆந்திரா, கேரளா, துபாய் உள்ளிட்ட மாநில செய்திகள் புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளில் மற்றும் கதிரவன் செய்திகளில் கண்டு மகிழுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.